வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து போட்ட போய் பார்த்தீங்கன்னா திரேஸ்புரத்தில் வந்து அந்த சாக்கடை பாலத்தில் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள தண்ணி வடிகிற இடம், அதாவது என்னன்னா உப்பளத்தில் உள்ள தண்ணி வடிகிற இடத்துல வந்து இப்போ வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வழியாக தான் வந்து இப்போ தண்ணி வந்து வடிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இதுலேயும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த நெட்டுக்கு வந்து மீன் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. பாப்போம், ஜிலேபி ஜிலேபி மீன் தான் அதிகமாக மட்டும் தானே?
அங்க பிடிச்சிட்டாங்க.
எங்க லாஸ்ட்லையா? அங்கேயும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
போர்டு தட்டுது போடாம
குச்சி போட்டவங்க பிடிச்சிட்டாங்க. வர வர வர.
என்ன சவதியா இருக்காங்க நோய்.
இப்போ பிடிச்ச மீன் தான் உயிரோட இருக்கு.
கைண்டா பிடிக்கா, கைண்டா பிடிச்சா
பிடிச்சி போட்டிருந்தாங்க.
சரி சரி, போட்டு போட்டு போட்டு
தூரம் போறாங்க நீங்களே.
கொண்டு போயிட்டீங்களா?
கொண்டு போயாச்சு, வீட்டுக்கு கொண்டு போய்.
வீட்டுக்கு கொண்டு போயிட்டீங்களா?
அப்பவே வந்துருக்கணும். கொண்டு ஆமா, நீ ஏம்மா நீ ஏன் பேசி தெரிஞ்ச கொண்டா.
கொண்டா போயிட்டு வீட்டுக்காக கொண்டு போயிட்டு. அது வேற மீனா
பிடிச்ச
மொச்சி மீன் ஒண்ணு கிடக்கு.
ஒருத்தி மீன் ஒன்று கிடக்கா
சுக்கையா
பாருங்க.
தாங்கல.
நல்லா சைஸ் மீன் பாருங்க. அங்கெல்லாம் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
கம்பு நீங்களா தயார் பண்ணீங்களா? சூப்பரா இருக்குங்க. கரெக்டா.
இப்போ பிடிச்சாதா? இப்போ பிடிச்சி போட்டானுங்களா? நீங்கள் பிடிச்சாதானே? சந்தனம் என்ன மீன் மாட்டிட்டா?
இந்த தண்ணி நல்லா தான் இருக்குது. தண்ணி குளிக்க கூட செய்யலாம். கீழே வந்து உப்பு கசவு இருக்கும், ஆனால் மேலே வந்து நல்லா தான் இருக்கும். தண்ணி வந்து நல்லா தான் இருக்குங்க பாருங்க, நல்லா தான் இருக்கு.
நிறைய பேர் வந்து இங்கே வந்து துணி துவைச்சிட்டு போனாங்க.
ம் ஏகப்பட்ட பேர் துணி தெளிச்சுட்டு இந்த இந்த ஊருக்காரங்க துணியை துவைச்சிட்டு குளிச்சுட்டு நல்லா போகிறாங்க, சோப்பு கீப்புலாம் போட்டுட்டு. நீ
பிடிச்ச மீனை பாருங்க, நல்ல சைஸ் மீன்.
உயிரோட கிடக்கு.
இரு இரு இரு. ம் சரி.
பாஞ்சிடாம.
என்ன கல்லு கிட்ட?
பொடி மீன் சரியான சைஸு.
கால்தாடி விடுங்க, போட்டோம்
கழட்டி விட்டுருங்க.
ஏ தாத்தா,
என்னன்னா எல்லாம் அதே சைஸாக வந்து மாட்டுது.
கறி பிடிச்சிடலாம் முழுக்கணும்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
டிவியில் போடுங்க.
வந்து பொடி தூண்டி பயன்படுத்துகிறாங்க. சைஸ் மீன் நல்லா. இப்போ தான் வந்தாங்க அண்ணன், வந்த உடனே மீன் பிடிச்சிட்டாங்க.
ஏலே ஏல என்னெல்லாம் மீன் பிடிக்கிய? ஆ என்ன இல்லை
சரி, பிடிக்கிற மீனை விட்டுறாதீங்க, முதல்ல எடுங்க மீனை. இப்போ இங்கேருந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க தூண்டியை. இங்கே பாருங்க,
இல்லை
பத்
இல்லை தண்ணிக்குள்ள விட்டுறாத.
இந்த அடுத்த ஒரு மீன், அதோட கொஞ்சம் சின்ன சைஸ் தான். சந்தோஷத்தை பாருங்க அந்த அண்ணனுக்கு.
அது நமக்கு. ஏ பையன் வச்சிருக்க? இல்ல பையன் வச்சிருக்கானா?
எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க.
நம்ம அதுல இருந்தா இல்ல இல்ல காய வச்சு கையில வச்சுக்கோ. யாரும்
முழுவெல்லாம் ரத்தமாய்.
இந்த மாதிரி ஒண்ணு பிடிக்கான். அப்ப இதே மாதிரி ஒண்ணு விட்டான். ஐயா முட்டைங்க முட்டைக்கு ஒரே சிரிப்பா இருக்குமே.
தண்ணி வர வர இவங்க பிடிச்சிட்டே தான் இருப்பாங்க மீன். ஒரு நாலஞ்சு நாள் பிடிப்பாங்க.
ஆ மிஸ் ஆயிட்டோ.
ஏழி வந்தாலும் இந்த இது அடியேறாது.
இங்கிட்டு போயிட்டு உழுதா
தூண்டி பொரிய தூண்டியா
வேலிக்கு பெரிய தூண்டி தான் வேணும்.
ஏ யார்
பாருங்க எத்தனை பேருன்னு பாருங்க.
பாட்ட பிடிச்சான் பாருல.
கொடி மீன் பார்த்து பார்த்து. இது நீ பிடிச்சதா?
ஒண்ணுமே கடிக்க போகுது.
அது விட்டுரு, அது விட்டுற வேண்டியதான்.
தட்டியா தா தா
தூண்டி சிக்கிருச்சு. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தூண்டி போடும்போது இப்படி தான் இருக்கும்.
யார் நோண்டிட்டு யார் மாட்டு மாட்டு.
வேலியில பூரா பொடிச்சு பொடிச்சு திருப்பி வந்துருப்பாங்க. ஒரே கவிச்சு வாடை அடிச்சுப்பான். இற இல்லாம தான் மாப்பிள்ள தெரியும் இந்த மீன் பூரா. என்ன செய்யும் தெரியுமா? இல்லாம எத்தனை நாள் இற இல்லாம தெரியும் தெரியுமா அந்த மீன்? அதனால தான் பிடிக்குது. அதான் எங்கனையாவது கிடைக்குமா இது?
அரண்டே மீனை காட்டு.
மச்சான் வலை இதுக்குள்ளே போட்டாலே ஜாலி பிடிச்சிச்சு.
என்னது இதுக்கு நிச்சயம் நிச்சயமா இருக்கு பாருங்க. நான் அங்கிட்டு வச்சு அடிக்கலாம். அடி வேலையை வச்சு இந்த மாதிரி சீலாக பிடிச்சா வரும்.
சீலாவா?
சீலால மாட்டவே மாட்டாது.
தூக்குல மேல தூக்கு அப்படியே.
இல்ல புரியல.
அந்த வீடியோ எடுக்காங்க.
ஆ
கேட்டது எடுத்து சரி தம்பி.
கொண்டு அங்கே போகலாம், அங்கே போயிடுவோம். நான் கொண்டால கரெக்டாக
இந்த அடுத்த மீன் அடிச்சுட்டு
வேலை போடுங்க. அது கச்சாக்கலையா
ஏய் போடுறேன் என்ன நான் டப்பா கொண்டு வா.
இதெல்லாம் போடு.
போட்டா தண்ணியா இல்லையா? இப்போ
விஸ்வநாதன் உள்ள போடுங்க.
எது போட போற?
இந்த அண்ணா ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க, பெரிய மீன். அத்துட்டு போயிட்டோ. அரிப்பூச்சி மீன் பிடிக்கிறாங்க. அதில் வராது அவ்வளோவா. பெரிய அரிப்பாக இருந்தால் மாட்டும், அது சின்ன அரிப்பு.
கையில என்ன முடியுது?
என்னண்ணா என்ன உங்களுக்கு இந்த சைஸ் மீனா மாட்டிகிட்டே இருக்கு?
உண்டா?
ஏ யாரு?
ம்
நான் பிடிக்க போறேன். முழு என்ன எடுக்க போயிட்டான்ல, இந்த போயிருக்கான்.
அந்த சாரத்தில் உள்ளது உங்க மீனா? பிடிச்ச மீனா? மீன்
ஏ மச்சான், இங்க என்ன பாரு, அவ மீன் எவ்வளவு பிடிக்காங்க. நீ
அண்ணன் நல்ல சைஸ் மீனாக பிடிச்சிருக்காங்க. அது நல்ல சைஸு. சரிப்பா சரி.
இரு அரவிந்தே.
யூடியூப்ண்ணே
இல்ல கொண்டா எலும்பா
இன்னும் நிறைய பேர் வருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு மீன் உருப்படி.
இங்கே பாருங்க, எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. தண்ணி நல்ல தண்ணினால டைவை பாருங்க, இதுக்குள்ள டைவ் அடிக்காம இருங்க. இவ்வளோ நேரம் சொல்லி அண்ணன் சைஸ் மீன் பிடிச்சிருக்காங்க.
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
ம்.